ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சொந்த நிலம் வீடு வாங்க செய்ய வேண்டிய முருகப்பெருமானின் செவ்வாய்க்கிழமை பரிகாரம் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாலே நம்மளோட நினைவுக்கு வருவது வந்து முருகப்பெருமான் தான். நிலத்துக்கு சொந்தக்காரரான அங்காரகனுக்கு உரிய நாள் தான் செவ்வாய்க்கிழமை. அங்காரகனை செவ்வாய்ன்னு சொல்லுவாங்க. செவ்வாய்னாலே அதற்கு அதிபதி வந்து முருகர் தான். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் முருகர் வழிபாடு செய்தால் நாம் சொந்த வீடு வாங்கிடலாம். அதில் வந்து ஒரு எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்த வழிபாட்டோட சேர்த்து பிறகு சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக முறையையும் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நிலம் வாங்க வீடு வாங்க உங்களை அறியாமல் ஏதோ ஒரு தடை உங்களை பின்தொடர்ந்து வருகிறது அப்படின்னா அந்த தடையை உடைக்க இந்த தேங்காய் பரிகாரம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். எப்படி இந்த தேங்காயை உடைத்தால் உங்களோட தடைகள் வந்து உடையும்னு நீங்கள் யோசிக்கிங்களா? நம்பிக்கையோடு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கி உங்களுக்கான ஒரு சொத்தை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சரி வாங்க, அது என்ன பரிகாரம் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சொந்த வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும்னு நம்ம மனசில் வந்து ஆசை வந்து தோன்றிட்டே இருக்குது. அதற்கான முயற்சிகளையும் நம்ம செஞ்சிட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்குறோம். ஆனாலும் சொந்த வீடு நிலமும் நம்மளால் வாங்க முடியல. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை வந்து அன்றைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முந்தைய நாளே நல்லதாக ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிக்கோங்க. அதாவது திங்கட்கிழமையே தேங்காய் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு தான் செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல்ல குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. பரிகாரம் செய்ததில் வந்து தடை வரக்கூடாதுன்னு சொல்லி பிள்ளையாரையும் நீங்கள் வேண்டிக்கணும். முருகரையும் வேண்டிக்கிட்டு உள்ளங்கைகளில் தேங்காயை வைக்கணும். கடவுளே, எப்படியாவது சொந்த வீடு நிலம் வந்து எனக்கு கிடைக்கணும், அந்த பாக்கியத்தை நீ தான் கொடுக்கணும்னு சொல்லி வாய் விட்டு சொல்லியும் பிரார்த்தனை செய்யணும். மனமுருகி சொல்லியும் பிரார்த்தனை செய்யலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். கையில் வந்து தேங்காய் அப்படியே இருக்கட்டும். பிறகு இந்த இரண்டு மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். இந்த இரண்டு மந்திரத்தையும் சொல்லலாம், தவறே கிடையாது. சில பேருக்கு நிலம் மட்டும் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். சில பேருக்கு வாங்கிய நிலத்துல வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். உங்களுக்கு நிலம் வாங்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். வாங்கின நிலத்துல வந்து இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா உடனே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கையில் தேங்காவை வச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி பிறகு தேங்காயை நீங்கள் ரெண்டாக உடைச்சிடணும். தேங்காய் தண்ணீர் வந்து கீழே போட்டோம். மீதம் இருக்கிற தேங்காயை வந்து நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் வச்சிடணும். இந்த தேங்காயை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இவ்வளவு தான் பரிகாரம். மூன்று செவ்வாய்க்கிழமைகள் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களோட முயற்சிகள் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். வீடு நிலம் வாங்க வேண்டிய யோகம் வந்து உங்களுக்கு வரும். கண்டிப்பாக உங்களோட கனவு வந்து நிச்சயம் நினைவாகும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த எளிய பரிகாரம் வந்து ஒரு பெரிய அளவில் மாற்றங்களை தரும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.